ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்திலே ஆட்சியை பிடிக்கப் போவது யார்? வெளியான புதிய கருத்து கணிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான்கு முனை போட்டி என்பது இருக்க போகிறது. அதிமுக கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள், நாம் தமிழர் கட்சி, அதே போல தமிழக வெற்றி கழகம், இந்த நான்கு முனை போட்டி கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். இதுலயும் கூடுதலாக ஒவ்வொரு கட்சிகளுமே தன்னுடைய கூட்டணியை பலமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. திமுக எப்படியும் தங்கள் ஆட்சியை பிடித்து கொள்ளலாம் என்று கூட்டணியை மிகப்பெரிய அளவிலே வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன என்ன எண்ணத்திலே செய்து வருகிறார் ஸ்டாலின் அவர்கள். மறுபக்கம் சீமான் யாருடனுமே கூட்டணி வைக்காமல் தன்னந்தனியாக கட்சியை வழிநடத்தி வருகிறார். அதே சமயம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள இபிஎஸ் அதிமுக ஆட்சியை நிலைநாட்டுவது வியூகங்களை வகுத்து வருகிறார். இவர்களுக்கு நடுவே விஜயும் களத்தில் இறங்கியிருப்பதால் விஜயை தங்கள் கூட்டணி இழுக்கும் முயற்சியில் பாஜக மற்றும் அதிமுக போட்டியில் ஈடுபட்டு வர்றாங்க. ஆனால் முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் என தனித்து போட்டி என்று நாம் சமீபத்தில் கூட தமிழக வெற்றி கழகம் பொதுக்குழு கூட்டத்திலே தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதனால் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுவது உறுதியாகி இருக்கு அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தமிழ நாம் தமிழக வெற்றி கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் நான்கு முனை போட்டி நிலவுவதால் எந்த கூட்டணி எந்த கட்சி வெற்றி பெறும் என சமீபத்திலே கருத்து நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒரு சதவீதம், அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் பேரும், தமிழக வெற்றி கழகத்திற்கு இருபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி அஞ்சு சதவீதம் பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு மூன்று புள்ளி அறுபத்தி ஒரு சதவீதம் பேரும் வாக்களித்திருப்பதாக ஒரு நிறுவனம் சொல்லிருக்காங்க. ஏற்கனவே தனது கூட்டணியை பலமாக வைத்திருக்கும் திமுக மீண்டும் ஆட்சியை பிடித்து கொள்ளலாம் என்ற முனைப்பிலே செயல்பட்டு வரும் நிலையிலே இந்த புதிய கருத்து கணிப்பு தமிழக அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறது அப்படின்னு சொல்லியாகணும். அது எந்த நிறுவனம் யார் வெளியிட்டது என எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படாமல் திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒரு சதவீதமும், அதே போல அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஆறு புள்ளி சதவீதமும், தமிழக வெற்றி கழகத்திற்கு இருபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி சதவீதமும், சீமான் அவர்களுக்கு மூன்று புள்ளி அறுபத்தி ஒரு சதவீத வாக்குகளும் விழுந்திருப்பதாக செய்திகள் என்பது ஆகியிருக்கிறது. அப்ப அதிமுகவும் விஜயும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இப்ப வரக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சமீபத்திலே ஒரு நிறுவனம் வெளியிட்ட கருத்து கணிப்பு, அதாவது கடந்த வாரங்களிலே வெளியிட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையிலே அதிமுகவிற்கு முப்பத்தி ஒன்பது, திமுகவிற்கு முப்பத்தி ஆறு சதவீத மக்கள் தான் ஆதரவுகளை தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப வரக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள் புறம் சரியானதாக இருக்குமா அப்படின்னா அதற்கு வாய்ப்புகளே கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். தேர்தல் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் வரக்கூடிய கருத்து கணிப்புகள், தேர்தல் முடிந்து வரக்கூடிய அந்த கருத்து கணிப்புகள் மட்டும் ஒரு எழுபது சதவீதம் உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மையாக இருப்பதற்கு எந்த ஒரு கருத்து கணிப்புகளுக்கும் வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க வாக்களிக்கக்கூடிய அனைத்து மக்களிடமே வந்து கருத்து கணிப்புகள் நடத்தப்போவது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய மனநிலைமை தற்சமயம் எப்படி இருக்கிறது, தேர்தல் நேரத்திலே மாறுவதற்கும் வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.